ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இனி கட்டை வலிக்கிடுவோம். நம்ம கட்டுறதுக்கு ஒரு நூல் கட்டை தேவை. ஃபஸ்ட்டு நம்ம சைட்டு தடியையும் இந்த குறுக்கு தடியையும் வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா குறுக்கு தடியை எடுத்து கட்டை வலிக்கிடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னுக்கு வந்து என்ன செய்து காட்டுறேன். மூண்டையும் ஒன்றா எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் மூணு சொட்டு இப்படி வச்சு இப்படி இப்படி வரைஞ்சி வரைஞ்சி நல்ல அளவு திட்டம் இந்த பட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா நான் கட்டுற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா மேல் மேலே காற்றுல பிஞ்சிடும். அப்புறம் இப்படி சுற்றி சுற்றி இருக்கணும். சுற்றி போட்டு கத்தி எடுத்து இந்த பார்த்தீங்கன்னா இப்படி கட்டிடணும், சரியா? இப்போ நமக்கு தேவையான நூல் சைஸை இப்படி அரைச்சி ஸ்டோங்காக கத்தி எடுத்துக்கணும். அவ்வளாத மாதிரி கட்டணுங்க, இல்லைன்னா அவுந்துடும். அவுந்தா பட்டமே சரி. நெக்ஸ்ட்டு அடுத்த சைட்டு தடியையும் குறுக்கு தடியையும் எடுத்துக்கணும். இதே மாதிரி இந்த மூலையில் வச்சு இதையும் கட்டிக்கணும். அப்போ இதை கட்டின மாதிரி இதையும் அப்படியே சைஸ் பார்த்து அறுத்து கட்டிடணும். நூல் ஒரு நாளும் அவிழக்கூடாது, அதை மாதிரி தான் கட்டணும், சரியா? நெக்ஸ்ட்டு இப்போ விண்தடியை எடுத்துக்கணும். அதை எடுத்து சம பக்கமாக செய்திடணும், ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கிற மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த நூல் கட்டியோட தடியை வச்சு அளவெடுக்கிறேன். இப்படி ரெண்டு பக்கமும் சமன் இருக்கிற மாதிரி அளக்கணும். இதில் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மார்க்கை அந்த தடியில் வச்சு, அந்த தடியோட எண்டில் வச்சு பிடிக்கணும். இதான் இந்த தடியோட நீளம். இதுலேயும் இதோட எண்டை வச்சு பிடிச்சிக்குவோம். நமக்கு இந்த விண்தடியோட இந்த அளவுக்கு கட் பண்ணணும். ஓகே, நாம் விண்ணுக்கு வந்து எல்லா பக்கமும் சமனாக இருந்தால் தான் பட்டம் குத்தாமல் நிற்கும். மூங்கில் தடியை இந்த பக்கத்தை கட் பண்ணக்கூடாது. இதை கட்டினா முன்னுக்கு வெடிச்சிடும். இதை கட் பண்ணால் தான் வடிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிபட்டுரும். பார்த்தீங்களா அப்படி முடிபட்டுருன்னு. வாங்க இனி விண்ணை கட்டுவோம். எல்லாத்தையும் செட் பண்ணி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. எங்கே கட்டினா அப்படி நல்லா இருக்குமெண்டு. நமக்கு இப்போ இதுன்னு காட்டுது. இதில் வச்சு இப்போ வருவோம். இந்த நான் மார்க் பண்ணின இடம் இருக்குல்ல, இதில் வச்சு கட்டணும். கீழான விட மேலான் தான் ஸ்ட்ராங்காக கட்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவாக டைட்டாக கட்டணும், ஆடக்கூடாது.
இப்படியே மேலானையும் கட் பண்ணி கட்டி விடணும். இப்பொழுது இஞ்சாலி பக்கத்தை கட் கட்டுவோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொட்டு அளவு பிழைச்சிடுச்சு. அதான் இந்த பட்டங்களுக்கெல்லாம் சொட்டு அளவு கூட தேவை, ரொம்ப பார்த்து கட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சரி சமனாக வந்துடுச்சு. இந்த பட்டங்களுக்கெல்லாம் அளவு ரொம்ப முக்கியம். இப்படி இந்த மார்க் பண்ணின இடத்துல வச்சு கட்டுவோம்.
பட்டம் தொடர்பான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். இதோக்கு மெழுகு டிசைன் போடுற வீடியோக்கள் வேணும்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க எஸ்ன்னு. இதை விட பெரிய பட்டம் கட்டுறதை இன்னும் நான் இப்போ தான் சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன். க்ளீனாக அப்படியே எப்படி கட்டுறேன்னு நான் சேனலில் போடுவேன். அது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டத்துக்கு அப்படியே ஒரு பாக்ஸ் வடிவமான ஷேப் ஒன்று வந்துடுச்சு. இனி நம்ம குறுக்கெல்லாம் தடி கட்டினா தான் பட்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா? இனி அதை எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். முதல் சென்டரில் ஒரு தடி வச்சுக்கணும். இதுக்கால விட்டு அந்த இந்த தடிக்கு மேலால் இருக்கணும், இதுக்கு கீழால் இருக்கணும். அப்படியே வந்து இது மேலால் ஒரு ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கும். அப்படியே இஞ்சால சைட்லேயும் முதல் தடியால் விட்டு வெட்டி போ கட் பண்ணி போட்டு அளவுக்கு எடுத்த மாதிரி அப்புறம் நூலால் ஓடுறது. அதே மாதிரி இங்கே கீழேயும் அங்கே மேலேயும் வைக்கிறது. ஃபஸ்ட்டு இதை கட்டுவோம். இப்போ நூலால் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த மூளைத்தடிக்கும் இந்த மூளைத்தடிக்கும் சென்டரில் தான் இது இருக்கும். அப்படின்னா உங்கள் பட்டம் நீங்கள் கட்டினது சரி. இந்த பட்டத்துக்கு என்ன கலர் மெழுகு போடலாம், இல்லாட்டி பெயிண்ட் அடிச்சிடலாமான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மெழுகு போடுற வீடியோ வேணுமெண்டா நீங்கள் கமெண்டில் ஜெஸ்ஸுன்னு போட்டால் நான் போட்டு விடுவேன்.
அப்படியே அந்த சைட்டும் கட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அந்த சைட்டும் கட்டிட்டோம் நூல். இனி இந்த கீழ் பக்கமும் மேல் பக்கமும் கட்டினா சரி ஃப்ரெண்ட்ஸ். நான் கட்டுறது எப்படின்னு போடல, நான் க நீ உங்களுக்கு தெரியும் தானே கட்டுறது எப்படின்னு. நான் அப்படியே அதை கட்டிட்டு படத்தை மட்டும் போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டம் கம்ப்ளீட்டாக கட்டியாச்சு. இப்படியே எல்லா இடமும் நூலால் கட்டி நாம் பட்டத்தை கட்டினா சரி. ஓகே, நடுவுக்கையும் நூல் போட்டு கட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? இப்போ இதில் தான் விசை பொறுத்துறது. இதுக்கு நீ மெழுகு போடுற வீடியோவை நம்ம அவுட்கமிங் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இந்த ஆறடி பட்டத்தோட மேக்கிங் வீடியோவும் மெழுகு போடுற வீடியோவும் வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.